ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வரலாறுல பதிவு செய்றாங்க, கபரின் பக்கம் போனா தாடி நனையும் அளவுக்கு அழுவாங்க. ஜியாரத்துல் குபூர் ஷரியத்தாக்கப்பட்டது, சுன்னத்தாக்கப்பட்டது. கபர்களை போய்த்து தரிசிங்க, அந்த மக்பராக்களுக்கு போங்க, அடக்கப்பட்ட ஜனாசாக்களை பாருங்க. அது தான் மௌத்துடைய பின்னால உள்ள வாழ்க்கை எங்களுக்கு சீராக்கும், அது தான் மறுமையை ஞாபகப்படுத்தும், அது தான் எங்களை அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும். எனவே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூரி ஃபஸூருஹா. ஆரம்பத்துல நான் கபர்களை ஜியாரத் செய்யறதை தடுத்திருந்தேன், இப்ப நான் உங்களுக்கு அனுமதி தாரேன், கபர்களை போய்த்து தரிசிங்க. அங்க போய்த்து கொண்டு வேற வேலைகள் செய்யறது இல்ல, வேற வேலைகள் செய்யறதுக்கு அனுமதியும் இல்ல. கபர்களை போயிட்டு பாருங்க, அந்த மக்களுக்காண்டி பிரார்த்தனைகள் செய்யுங்க. கபருக்கு போகக்கூடிய நேரத்துல துஆக்களையும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு கற்றுத் தந்தாங்க. மேலானவர்களே, இந்த கபருடைய வேதனை, இந்த கபர்ல ஒரு மனிதன் படக்கூடிய சிரமம் கஷ்டமும் இருக்குதே, இதுவும் ஒரு மனிதனுடைய விமோச்சனத்துக்கு காரணமாக இருக்குது.